அகன்ற வானம், 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளை நிரப்பியிருக்கிற சந்தனக்காடு. அந்த இடத்தில் ஒட்டி இருக்கிற மண்ணை எடுத்து நெத்தியில் பூசிக்கொண்டு துப்பாக்கிக்கு திருநீர் பூசி எடுத்து தோளிலே போட்டு வருகிற கம்பீரம் என்ன அழகு! அது செருமி வரும், மீசையை தடவி வரும். அந்த அற்புதம் எப்பொழுது இனிமேல் கிடைக்கும்? எதிரிகளிடம் எப்படி சிக்கினாய்? நீ கவனமாகத்தானே இருப்பாய், நீ பாதுகாப்பாகத்தானே இருப்பாய். யாரை நம்பி நீ ஏமாந்து போனாய்? எவர் உனக்கு துரோகம் செய்தார்கள்? 36 ஆண்டு காலம் இந்த இயற்கை எழிலோவியத்திற்குள் எளிமையாக வாழ்ந்த மாமனிதர் veerappanaar. தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவங்களை நாம் கோடிட்டு பேசி வந்தாலும் கூட எப்படி சாத்தியமானது 36 வருஷம்? எப்படி காடுகளுக்குள் கால்நடையாகவே கடக்க முடிந்தது? எதிரிகள் ஆயிரம் ஆயிரம் பேர் சுற்றி சுற்றி சுழன்று வருகிற சூழலில் தன்னை மறைத்து கொண்டு எப்படி அந்த மாமனிதன் அந்த வனாந்தர காடுகளுக்குள் வாழ்வை நகர்த்தியிருப்பான்? கோடிக்கணக்கான மரங்கள், லட்சக்கணக்கான செடி கொடி வகைகள், கணக்கில் அடங்கா விலங்குகள், கண்ணுக்கு எட்டிய தூரம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் வானத்தை முத்தமிடுகிற மலைத்தொடர்கள், தடம் தெரியாத காலடி தடங்கள், புகை தெரியாத சமையல்கள், வாழ்ந்த இடத்தில் தடயங்களே இல்லாமல் சரி செய்துவிட்டு கடக்கிற சூழல், நீருக்கருகில் எச்சரிக்கை, நீண்ட தூர கண்காணிப்பு, பச்சை மரங்களுக்கு இடையில் தான் உடுத்துகிற உடையும் பச்சை நிறம், பற்பசை கொண்டு பல்லை துலக்கினால் கூட ஊறிய எச்சிலை உமிழ்வது என்பது மண்ணை நோண்டி புதைப்பது. காலை கடன்கழிவுகளை கூட கட்டாந்தரையில் இருந்துவிட முடியாது. பூனையைப் போல மண் நோண்டி புதைத்துவிட்டு கடந்து போவது வாழ்க்கை. 36 ஆண்டுகள் ஒரு மாமனிதன் காட்டுக்குள் உணவை எப்படி தேடிக்கொண்டான்? காடுகளில் உணவுகள் இருக்கிறது. மாம்பழங்கள் புளிக்கும், நாவற்பழங்கள் தொண்டை அடிக்கும், விளாம்பழங்கள் ஆங்காங்கே காட்சி தரும், கலாக்காய்கள் விளைந்து கிடக்கும், நெல்லிக்கனிகள் நினைத்த இடத்தில் கிடைக்கும் என்றல்ல, சில இடங்களில் நன்றாகவே கிடைக்கும். காட்டில் மனம் பரப்பும் கருவேப்பிலைகள், ஆஹா, சுத்திய பக்கமெல்லாம் சுண்டைக்காய் செடிகள் இருந்தாலும் உண்ண முடியுமா? முடியும் என்று நிரூபித்தவன் சந்தனக்காட்டு எல்லை மறவன் veerappanaar. பூதிப்படுகா காவல் நிலையத்திலிருந்து இல்லை, பூதிப்படுகா வனத்துறை பங்களாவிலிருந்து அவன் தப்பித்ததற்கு பிறகு 6 நாட்கள் கலாக்காயும் தண்ணீரும் தான் அவனுக்கு கடும் பசியை கூட போக்கியது. வெளித்தொடர்புகள் வீரியமிக்கவை. எச்சரிக்கை. காண்பரை கூட கணக்கில் எடுத்து கச்சிதமாய் பயன்படுத்துகிற பொக்கிஷம். எதிர் யார், துரோகி யார் என்பதை தீர்மானிப்பதற்கே சோதனை. தனக்கு சாதகமானவர்களுக்கு அள்ளி கொடுத்த வள்ளல், தன்னை காட்டி கொடுத்தவனுக்கு மரணமே தண்டனை. இப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த ஒரு மாபெரும் மனித வரலாறு veerappanaar. கொடுக்கிற உணவு பண்டங்களை ஒரே அடியாக சாப்பிட முடியாது. செல்லுகிற இடத்தில் புதைப்பதை வழக்கமாக வைத்திருப்பார். எப்படி புதைப்பது? அரிசி, பருப்பு, வெல்லம், தானியங்கள், சோப்பு வகைகள், திருநீறு பொட்டலங்கள், ஊதுபத்தி கட்டுகள் என்றெல்லாம் இருக்கிற அந்த பொருள்களை தண்ணீர் பேரல் என்று சொல்வார்களாம். தண்ணீர் பேரலுக்குள் போட்டு மூடியை இறுக்கமாக மூடி அதற்கு மேலே லாரி டயரை அழகாக கட் பண்ணி மேமூடிக்கு மேலே போட்டு கட்டி தண்ணீரே புகுறாத வண்ணம், இல்லை காற்றே புகுறாத வண்ணம், எவ்வளவு உயரம் அந்த டின் இருக்கிறதோ அதை விட கூடுதலாக ஒரு மடங்கு குழி வெட்டி அதற்குள் இறக்கி வைப்பது. அரிசிகளை லாரி டீப்புகளில் கொட்டி பதுக்குவது. தானியங்களையும் அப்படித்தான் கையாளுவோம். தேவையான அளவிற்கு பணங்கள் இருக்கிறதென்றால் முதலில் பாலித்தீன் கவரில் பணங்களை சுற்றுவது, பிறகு லாரி டியூப்புகளுக்குள் போட்டு அடைத்து வைப்பது, இடுப்பளவு ஆழத்தில் அதை இறக்கி புதைப்பது. 6 மாதம் வந்து கழித்தாலும் அழுகி விடாது சமையல் பொருட்கள். கரையான் திங்க வாய்ப்பே இல்லை. கச்சிதமாக கட்டிய பணக்கட்டுகள். சில இடங்களில் வெள்ளக்கட்டிகள் புதைத்திருப்போம், உருகி போய் இருக்கும். சில இடங்களில் சர்க்கரையை புதைத்திருக்கிறோம், நீராவே காட்சி தரும் பக்கெட்டுகளுக்குள்ள. எதையும் விடுவதில்லை காடுகளில், கிடைப்பது அரிது. ஒரு அடுப்பை பற்ற வைப்பதற்கு தேவையான தீக்குச்சியை கூட சிக்கனமாய் பயன்படுத்துவது. பால் பவுடர்கள் உள்ளே வரும். காலையில் தேநீர், மாலையிலும் தேநீர். ராகி மாவுகள், கேப்பை கேழ்வரகு மாவுகள் கூடுதலாக வரும். கொண்டு வருபவர்களை சோதிப்பதை விட கொண்டு வந்த பொருட்களை சோதிப்பது அசாத்தியானது. எறும்பு குத்துவி பார்ப்போம், அணில்கள் உண்ணுவதை ரசிப்போம். சின்ன சின்ன பூச்சிகள் அந்த உணவுகளை எடுப்பதை பார்த்து பார்த்து அதனுடைய ஆயுட்காலத்தை இந்த உணவிலேயே முடித்து கொள்கிறதா, இல்லை இந்த உணவை எடுத்து ஆயுள் முழுக்க வாழ்கிறதா என்பதை தீர்மானித்து பார்த்து கொண்டிருந்த காலம். 24 மணி நேரமும் துப்பாக்கி தனது கைகளில். யாருக்கும் எந்த இடத்திலும் சமரசம் என்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் வாழ்ந்த ஒரு மாபெரும் மனித வரலாறு. உணவு சமைக்கிற போது தான் படுத்து கிடப்பதைப் போல நடித்து கொண்டு, கோணி சாக்கை தன் உடலை மறைத்து கொண்டு, கோணிச்சாக்கில் தெரிகிற ஓட்டைகளினுடைய சகதோழர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்காணிப்பது. குளிக்கிற இடத்தில் ஒரு வளனை கட்டியை கூட வைத்து விட்டு வரமாட்டார்கள். சோப்பு கட்டி, சோப்பு வைத்த இடத்தில் வெள்ளையாக தெரியும், அதை கூட அவர்கள் தேய்த்து கழுவி விட்டுத்தான் வர வேண்டும். துவைக்கிற போது சோப்பு நுரைகள் வெளியிலே தெரித்து பாறைகளில் படியும், அதை கூட தண்ணீர் ஊற்றி உடனடியாக அழிப்பது. குடிப்பதற்கு தண்ணீர் எடுக்கப் போகிற போது குட்டைகளில் எந்த விலங்கு குட்டையில் தண்ணீர் குடித்திருக்கிறது, தண்ணீர் ஓரத்தில் புழுப்பூச்சிகள் மொய்க்கிறதா, அவை உயிரோடு இருக்கிறதா, இருந்தால் மட்டுமே அந்த தண்ணீரை நாங்கள் எடுக்கிற வழக்கம். எடுத்து திரும்புகிற போது சகதியில் பட்ட காலடி தடங்களை தண்ணீர் ஊற்றி கழுவி விட்டுத்தான் கடப்போம். குட்டி போட்ட யானையிடம் அது குதூகலமாய் இருக்கிற போது மாட்டிவிடக்கூடாது. குகைக்குள் 2 குட்டிகளோடு பாலூட்டி கொண்டிருக்கிற தாய்ப்புலி தம்மை தாக்கிவிடக்கூடாது. சினம் கொண்டு எழும் சிறுத்தை கம்பீரமாய் நின்று பார்க்கிற அந்த துணிவு. அண்ணாந்து பார்க்கிற அளவிற்கு தேக்கு மரங்கள் பட்டு போய் நின்றாலும் தேக்கு மரத்து கிளைகளில் கட்டியிருக்கிற தேனாடைகளை உறிஞ்சி திங்கிற கரடிகள், சில குட்டைகளில் மீன் பிடித்து கடித்து தின்கிற கோர காட்சிகள். இப்படித்தான் 36 ஆண்டு காலம் தன் வாழ்வியலில் சந்திக்காத எல்லா விடயங்களையும் சந்தித்த மனிதனாக, புதிய செருப்பை வாங்கி வந்தாலும் செருப்பின் அடிப்பாதத்தில் கோடுகள் இருக்கும். அந்த கோடுகளை கூட பாறைகளின் மீது தேய்த்து தடங்களை காட்டிவிடக்கூடாது என்பதை நடந்து காட்டுவது. மாதம் ஒரு முறை முடிவெட்டி கொள்ளுவது, வாரம் ஒரு முறை வளர்ந்த தாடியை எடுத்து பக்குவப்படுத்துவது, ஓய்வு நேரங்களில் உட்கார்ந்து கொண்டு படுக்கை விரிப்புகளை ஊசி கொண்டு தைப்பது, யானை தந்தங்களால் செய்யப்பட்டிருக்கிற சிலுவை, யானை தந்தங்களால் செய்யப்பட்டிருக்கிற புலிப்பல். ஓய்வு நேரங்களில் அதுதான் வேலை. வானொலி கேட்போம். வெரித்தாசு, லண்டன் BBC, புலிகளின் குரல், கோவை வானொலி நிலையம், ஊட்டி வானொலி நிலையம் என்றெல்லாம் எங்கள் காதுகளுக்கு ரீங்காரமிடுகிற காட்சிகள். பார்த்து பார்த்து சலித்து விட்டாலும் மாரியம்மா பாடலுக்கு சிறியவரும் பெரியவரும் ஆடுகிற அற்புத நடனங்கள். துண்டை உயர்த்தி காலை அகட்டி நடிக்கிற அந்த நடிப்பு அசாத்தியானது. தண்ணீர் சோறை குடிக்கிற போது மீசையில் ஒட்டியிருக்கிற நீராரம் தண்ணியை கூட அவர் நக்கி சுவைப்பது. தலையில் விளக்கெண்ணெய் கொண்டு தேய்த்து விட்டு சீப்பின் பின்பகுதியை வைத்து நெளி வைத்து கண்ணாடி முன்பு அழகு பார்ப்பது. 10 நாளைக்கு ஒரு முறை தன் மீசைகளுக்கு கருப்பு வண்ணம் பூசுவது. காலையில் எழுந்தவுடன் கடவுளை வேண்டுகிற தருணம். தன் கைத்துப்பாக்கியை ஒரு பாறையின் மேல் அழகாக வைத்துவிட்டு ஒரே ஒரு சூடத்தையும் ஒரே ஒரு ஊதுபத்தியையும் கொளுத்தி 108 சாமிகளை மனதார வேண்டிவிட்டு அந்த இடத்தில் ஒட்டி இருக்கிற மண்ணை எடுத்து நெத்தியில் பூசிக்கொண்டு துப்பாக்கிக்கு திருநீர் பூசி எடுத்து தோளிலே போட்டு வருகிற கம்பீரம் என்ன அழகு. அது செருமி வரும், மீசையை தடவி வரும். அந்த அற்புதம் எப்பொழுது இனிமேல் கிடைக்கும்? நீ நடந்த தடங்கள் கூட உன்னை தேடுவதாக செய்தி, உன்னை கீறிய முள்செடிகள் கூட வருத்தப்படுகிற வரலாறு. நீ குளித்து விட்டு சுற்றுமுற்றும் ஒரு முறை பார்த்து எதிரிகள் எவரும் கண்ணில் படுகிறார்களா என்று பார்ப்பாயே, அந்த அற்புத தருணம். இடம் மாறி நடக்கிற போது எச்சரிக்கையோடு இருங்கள் என்று சொல்லி முன்னால் எங்களை எல்லாம் அழைத்துச் செல்கிற போது அந்த வழித்தடத்தில் என்ன விலங்கு சென்றிருக்கிறது என்பதை காலடி தடத்தை இத்து கணக்கிட்டு சொல்லுவாய். மனித நடமாட்டம் இருந்தால் ஆள்காட்டிகள் என்று அங்கலாய்ப்பாய். மூக்கின் மீது விரலை வைத்து யோசிப்பாய். ஆனால் அந்த மூக்கின் மீது ஈ உட்கார்ந்தால் அடித்தே கொள்வாய். சகுனம் சரியில்லை என்பாய். தெற்கு பக்கம் கெவிலி சொல்லுமா என்று காத்திருப்பாய். வடக்கு பக்கம் கெவிலி சொன்னால் இடம் மாற்றுவாய். நடந்து செல்கிற போது ஆள்காட்டி குருவி மேற்கிலிருந்து கிழக்கை நோக்கி பறக்கிற போது எதிரிகள் வந்து விட்டார்கள் என்று எச்சரிக்கைப்படுத்துவாய். மரத்தின் அணில்கள் மனிதர்களை பார்த்தால் வாளை தூக்கி சத்தமிடுகிற சத்தத்தை உற்று கவனித்து உரிய வழியை உருவாக்கி எங்களை வழி நடத்துவாய். 36 ஆண்டு காலம் உன்னுடைய வன வாழ்க்கை என்பது எழுதப்படுகிற வரலாறை இன்றும் காட்சி தருகிறது. எண்ணற்றவர்கள் எதை எதையோ பேசுகிறார்கள் உன்னை பற்றி. என் நினைவில் இருப்பதை உன்னை பற்றி நான் பேசுகிறேன். உன்னோடு கரம் கோர்த்த அந்த நாட்கள் இனிமேல் காண கிடைக்காதா என்பதை கனவு காண்கிறேன். சொல்ல துடிக்கிற வார்த்தைகளுக்குள் உன் வாழ்க்கையை எனக்குள் பரிசீலித்தாய். ஒற்றை பணம் காலடியில் கிடக்க ஓடி வரும் காவிரி கரையில் உன் உடம்பு உறங்குகிறது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானோர் அந்த உடம்பை தொட்டு பூசிக்கொள்ளுகிற காட்சி. எதிரிகளிடம் எப்படி சிக்கினாய்? நீ கவனமாகத்தானே இருப்பாய், நீ பாதுகாப்பாகத்தானே இருப்பாய். யாரை நம்பி நீ ஏமாந்து போனாய்? எவர் உனக்கு துரோகம் செய்தார்கள்? நினைவுகள் ஆயிரம் ஆயிரம் கண்முன்னே விரிந்து கிடக்கிற காட்சிகள். அண்ணா ஞாபகம் இருக்கிறதா? மாயாற்று படுக்கையில் நாம் நடந்து செல்லுகிற போது மலைப்பாம்பு குறுக்கிட்டதால் சுட்டு போட்ட வரலாறு. தென் துருவத்திலிருந்து மேலிருந்து கீழே இறங்கி வருகிற போது ரெண்டு பெண்கள் பார்த்ததும் ஓடி ஒளிந்து கொண்டு தப்பித்து விடலாம் என்று சொன்னபோது, இல்லை இல்லை, தாய்க்குளங்கள் பார்த்து விட்டார்கள், தலா 10,000 கொடுத்து உதவி செய்ததை வெளியில் சொல்லிவிடாதீங்க, ஆபத்து உங்களுக்கு, காட்டுக்குள்ளே நான் எங்கேயாவது பயணித்து போயிடுவேன்னு சொன்ன அந்த வார்த்தைகள். பொரிச மரத்து இலைகளை பிடுங்கி கட்டையை போட்டு நைத்து தண்ணீர் குட்டையில் தெளித்து மிதந்த மீன்களை அள்ளி வந்து சுத்தம் செய்து குழம்பு வைக்க சொல்லுவாயே. நகர்ந்து செல்லுகிற நட்சத்திர ஆமைகளை ஒன்று ரெண்டு கிடைத்தால் கூட ஓவியமாய் பிடித்து வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு ஓட்டை கலட்டி விட்டு உள்ளே இருக்கிற உறுப்புகளை சிறிய சிறியதாக வெட்டி மசாலா செய்து சாப்பிட ஆசைப்படுவாயே. முயல் வேட்டைக்கு போகலாம் என்று முடிவெடுத்தால் வேண்டாம் என்று தடுப்பாயே. நினைவுகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. அடுத்த பதிவில் உங்களோடு ஆயிரம் ஆயிரம் செய்திகளோடு வணக்கம்.